சுகர் அதிகமாக இருக்கிறவங்க காலையிலையும் சரி சாயந்தரம் சரி சும்மா ஒரு அஞ்சு காயிலேருந்து பத்து காய் நல்லா போட்டு ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்கள். உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் சத்துக்களின் ராஜான்னு சொல்லியிருக்காங்க. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கிளைக்கோ நியூட்ரியன்ட் காம்பனன்ட்ஸ் மட்டும்தான் அந்த சுகர் லெவலை ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கும். ஓகேங்களா? நம்ம உடம்புல என்ன சுகர் லெவல் வேரியேஷன் இருந்தாலும் சூப்பராக செயல்படுத்தும். சர்க்கரை நோய் மட்டும் இல்லைங்க, இன்னும் பலவிதமான பத்து நோய்களை இந்த கொத்தவரங்காய் தட்டி தூக்கும். என்னங்கிறத சிறப்பாக பார்க்கலாங்க. நம்ம வயிறை ஈஸியாக டைஜஷன் பண்ணும், கான்ஸ்டிபேஷன் இஷ்யூவே இருக்காது. அதே மாதிரி வெயிட்டில் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இதை நீங்கள் ஜூஸை டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்க நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புக்கள், கொலஸ்ட்ரால் எல்லாமே கிளியர் ஆகிடுங்க. இப்போ புரியுதுங்களா? அதே மாதிரி இதில் வந்து பொட்டாசியம் இருக்குது. அந்த பொட்டாசியம் என்ன பண்ணுன்னா நம்ம ஹார்ட்டோட ஹெல்த்தை, ஹார்ட்டை வந்து நல்லா ஜாலியாக சுகமாக வச்சுருக்கும், பிபியை கண்ட்ரோல் பண்ணும். இந்த கொத்தவரங்காயில் இருக்கிற அயன் கண்டென்ட் என்ன பண்ணுன்னாங்க. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம பார்க்கலாங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் சர்வே என்ன சொல்லுதுன்னாங்க, உலக நாடுகளில் இந்தியா இந்த சர்க்கரை நோயில் முதலிடம் இருக்குது. டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் உணவு வகைகள். ஸோ எந்தெந்த மாதிரி உணவு வகைகள் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு காணொலிகள் கொடுத்துருக்கேன். அந்த காணொலியை லிங்க்கும் பண்ணியிருக்கேன். அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க. சூப்பராக உங்களுக்கு நானூறு பாயிண்ட் இருக்குது, நானூற்றம்பது பாயிண்ட் இருக்குன்னாலும் சுகர் லெவல் தாராளமாக கம்மியாயிடும். அதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான காயை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு அற்புதமான காய்ங்க, ஒரு அவரைக்காய் வகையை சார்ந்த காய். இந்த காயை நான் சொல்கிற வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன் எயிட்டி டேஸ் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் சுகர் லெவல் நானூறு இருக்குது, நானூற்றம்பது இருக்குது, எது வேணால் இருக்கலாங்க. நூற்றி எண்பது நாளுக்கு அப்புறம் பாருங்கள், சூப்பராக நார்மலுக்கு வந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாக இந்த ரிசல்ட் கிடைக்கும். செயல்படுத்திட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். எந்த காயின்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். ஒரு ஒரே ஒரு குழு கொடுக்குறேங்க. நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் இந்த காயை என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த காயை வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி மோர் இருக்கு இல்லைங்க, அதில் உப்பு போட்டு அதில் ஊற வச்சுருவாங்க. ஊற வச்சுட்டு வெயிலில் காய வச்சு வத்தல் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா இந்த தயிர்காரமெல்லாம் வீட்டிலேயே வந்து நெய் காய்ச்சி தருவாங்க. அவங்க அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த நெய் காய்ச்சி தந்த உடனே இந்த காய் கட் பண்ணி வத்தல் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க இல்லைங்க, அதை அந்த ஃப்ரெஷ்ஷான நெய்யில் நல்லா வறுத்து நெய்யெல்லாம் வடிஞ்ச உடனே எடுத்து ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயோ ஒரு காலி டப்பாவில் போட்டு வச்சுக்குவாங்க. தீனின்னு கேட்டால் அதுதான் கொடுப்பாங்க. என்ன காயின்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? கொத்து ப்ளஸ் அவரைக்காய், கொத்து அவரைக்காய் வெரைட்டியை சேர்ந்த கொத்தவரங்காய், Cluster Beans அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. நம்ம சித்தர்கள், நம்ம முன்னோர்கள் சத்துக்களின் ராஜா கொத்தவரங்காய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நோய் எதிர்ப்பு சக்தி காய் அப்படின்னு சொல்லி இந்த கொத்தவரங்காயை நம்ம முன்னோர்கள் பல நூல்களை இதை செயல்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த கொத்தவரங்காய்க்கு அவ்வளோ கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கா எப்படி சார் சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். இன்னொன்று இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேங்க, சர்க்கரை நோய் மட்டும் இல்லைங்க, இன்னும் பலவிதமான பத்து நோய்களை இந்த கொத்தவரங்காய் தட்டி தூக்கும். என்னங்கிறத சிறப்பாக பார்க்கலாங்க. மெயினாக இந்த கொத்தவரங்காய் வந்துங்க சும்மா ஒரு ஏழு காய் எட்டு காய் எடுத்துக்கங்க. எம்டி ஸ்டொமக்கில் சுகர் அதிகமாக இருக்கிறவங்க காலையில் ஜூஸ் போடுங்க. நல்லா ஜூஸ் போட்டு நல்லா காட்டன் கிளாத்தில் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு டம்ளர் குடிச்சிருங்க காலையில் நேரம். ரொம்ப சுகர் நானூறு இருக்குது சார், நானூற்றம்பது இருக்கிறவங்க ரெண்டு வேளை கூட நீங்கள் சாப்பிட்லாம். காலையில் ஒன்று, நைட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஆறு ஆறரை மணிக்கெல்லாம் டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு ஏழு ஏழரை மணிக்கு ஜூஸ் குடிங்க. ரெண்டு டைம் குடிங்க. ஜஸ்ட் ஒன் எயிட்டி டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சுகரோட லெவல் பார்த்தீங்கன்னா நார்மல் ஆகிடும். எப்படி சார் இந்த சுகர் லெவல் நார்மல் ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா, இந்த கொத்தவரங்காயில் பர்டிகுலராக இந்த கொத்தவரங்காயில் கிளைகோ நியூட்ரியன்ட் காம்பவுண்ட்ஸ் இருக்குங்க. இந்த காம்பவுண்ட் என்ன பண்ணுன்னா சுகர் லெவலை சூப்பராக பேலன்ஸ் பண்ணும். அதுவும் இல்லாமல் இந்த கொத்தவரங்காய்க்கு என்ன ஒரு ஃபேமஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு பெருமை என்னென்னா லோ கிளைசமிக் இண்டெக்ஸ். கிளைசமிக் இண்டெக்ஸ்னால் தெரியும், நம்ம சாப்பிட்ற எல்லா காய்கறிகள் எல்லா உணவு வகையிலுமே நம்ம உடம்புல சேர்ந்த உடனே சர்க்கரை லெவலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. ஏன்னா எல்லா உணவுலையுமே சர்க்கரை இருக்குது. ஏன்னா நம்ம உடம்புக்கு சர்க்கரை தேவை. ஆனால் அதிக அளவு இருக்கும் பொழுது தான் நமக்கு சர்க்கரை டயபெட்டிக்ஸ் டிசீஸ் வருது. ஸோ அந்த சர்க்கரை அளவு இந்த உணவு இந்த நம்ம கொத்தவரங்காய் சாப்பிடும் பொழுது லோ கிளைசமிக் இண்டெக்ஸுங்கிறதுனால இருக்கிற காய் வகையிலேயே ரொம்ப ரொம்ப குறைவான சர்க்கரைகளை கடத்தும் திறன் உள்ளது இந்த கொத்தவரங்காய்ங்கிறதுனால நீங்கள் சாப்பிடும் பொழுது அந்த சர்க்கரை அளவு குறையும். ஸோ அந்த கெமிக்கல் காம்பனண்ட் ஏற்கனவே நான் சொன்னேன், கிளைக்கோ நியூட்ரியன்ட் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது என்ன ஆகும்னாங்க, அந்த சர்க்கரை அளவு என்ன இருந்தாலும் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஓகேங்களா? இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுங்களா? சுகர் இருக்கிறவங்க வாழைப்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனிப்புத்தன்மை கொண்டது, ஈஸியாக சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காயில் அந்த வாழைப்பழத்தில் பொட்டாசியம் இருக்குது, அது உடம்புக்கு நல்லது. ஆனால் அதே இந்த கொத்தவரங்காயில் மூணு மடங்கு அதிகமாக பொட்டாசியம் இருக்குது. வாழைப்பழத்தில் இருக்கிறத விட மூணு மடங்கு அதிகமான பொட்டாசியம் இருக்குது. இந்த கொத்தவரங்காய் நீங்கள் டெய்லி காலையில் ஜூஸ் மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா மூணு மடங்கு பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால ப்ளஸ் ஃபைபர் கண்டென்ட்டு இருக்கிறதுனால அந்த சுகர் லெவலை ரொம்ப சீக்கிரமாக கண்ட்ரோல் பண்ணும். செயல்படுத்தி பாருங்கள். சுகர் மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ணுமான்னா இன்னும் பலவிதமான நோய்களை தட்டி தூக்கும். என்னென்ன நோய்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதில் ஃபைபர் கண்டென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, நார் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஈஸியாக தண்ணியில் கரையக்கூடிய நார் சத்து இருக்கிறதுனால இந்த நார் சத்தானது நம்ம உடம்பை நம்ம வயிறை ஈஸியாக டைஜஷன் பண்ணும். கான்ஸ்டிபேஷன் இஷ்யூவே இருக்காது. அதே மாதிரி வெயிட்லாம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இதை நீங்கள் ஜூஸை டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, ஒரு ஒன் எயிட்டி டேஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புக்கள், கொலஸ்ட்ரால் எல்லாமே கிளியர் ஆகிடுங்க. இப்போ புரியுதுங்களா? அதே மாதிரி இதில் வந்து பொட்டாசியம் இருக்குது. அந்த பொட்டாசியம் என்ன பண்ணுன்னா நம்ம ஹார்ட்டோட ஹெல்த்தை, ஹார்ட்டை வந்து நல்லா ஜாலியாக சுகமாக வச்சுருக்கும், பிபியை கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி இதில் அயன் கண்டென்ட், இந்த கொத்தவரங்காயில் இருக்கிற அயன் கண்டென்ட் என்ன பண்ணுன்னாங்க, நம்ம பிளட் சர்க்குலேஷனை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக வச்சுக்கும். அது இல்லாமல் நம்ம உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் லெவலை ப்ளஸ்ஸாக இருந்தாலும் மைனஸாக இருந்தாலும் அதை சமமாக வச்சுக்கிறதுக்கு இதில் இருக்கிற அயன் வந்து ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கால்சியம், பாஸ்பரஸ் இருக்குது. இந்த கால்சியம் ஆகட்டும் பாஸ்பரஸ் ஆகட்டும் ரெகுலராக நீங்கள் ஒரு ஒன் எயிட்டி டேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போன் ஸ்ட்ரென்த்து, ஜாயிண்ட் பெயின் எல்லாத்தையுமே சூப்பராக சொல்யூஷன் கொடுக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் விட்டமின் ஏ இருக்குது, சி இருக்குது, கே இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, போலிக் ஆசிட் இதெல்லாம் இருக்கிறதுனால இதை சாப்பிட சாப்பிட ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும். ப்ளஸ் நம்மளோட ஃபேஸு, நம்மளோட பாடி, நம்மளோட ஸ்கின் டிசீஸ் எல்லாமே கிளியர் ஆகிடும். மேலும் இந்த ஜூஸை நீங்கள் நிறைய இன்டேக் ஒரு ஒன் எயிட்டி டேஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம நர்வ்ஸ், நரம்புகள் பார்த்திங்கன்னா ரொம்ப பலப்படும். ஓகேங்களா? இன்னும் சொல்லப்போனால் இதில் இருக்கிற அந்த மெக்னீஷியம் பர்டிகுலராக என்ன பண்ணுன்னாங்க, ஒரு மன அமைதி கொடுக்கும். தூக்கமெல்லாம் இல்லைன்னு சொல்கிறீங்கள, இன்சோமியான்னு சொல்கிறீங்கள, தூக்கம் வராமல் இருக்கிறவங்கலாம் ஒர்க் ஸ்ட்ரெஸ் இருக்குது, மன அழுத்தத்தில் இருக்கேன், ஆங்ஸைட்டியில் இருக்கிறேன், மனக்குழப்பத்தில் இருக்கிறேங்கிறவங்க ரெகுலராக நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா மன அமைதி வரும், நல்லா சூப்பராக தூங்கலாம். இன்னும் ஒரு படி மேலே போனீங்கன்னா ஜென்ஸுக்காகட்டும் லேடிஸ்க்காகட்டும் ஃபெர்டிலிட்டி இஷ்யூன்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தைகள் பிறக்கிறது தள்ளி போகும் இல்லைங்க, இதை ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் எல்லாம் கிளியர் ஆகும். பர்டிகுலராக லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த காய், இந்த ஜூஸு, காயும் சாப்பிட்லாம், இந்த ஜூஸும் சாப்பிட்லாம். சாப்பிட்டிங்கன்னா நம்ம உடம்புக்கு நல்ல ஸ்டாமினா வரும். பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த பீரியட் இஷ்யூ, இந்த மென்சஸ் டைம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக, ஸ்டாமினாவாக, ரொம்ப டென்ஷன் இல்லாமல் தைரியமாக இருக்கலாம். அதே ஒரு மெனப்பஸ் அந்த மாதிரி டைம்லேயும் இந்த காய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஏன்னா இதில் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, அயன் இருக்குது, கார்போஹைட்ரேட்ஸ் ரொம்ப லெஸ்ஸான கார்போஹைட்ரேட்ஸ். ஓகேங்களா? Low glycemic index, vitamin A இருக்குது, சி இருக்குது, கே இருக்குது, போலிக் ஆசிட் இருக்குது, கிளைகோநியூட்ரியன் காம்பவுண்ட் இருக்கிறதுனால பெண்களுக்கு இந்த பீரியட் இஷ்யூ, இந்த மெனப்பாஸ் இஷ்யூ இது எல்லாமே கிளியர் ஆகிடும். ரொம்ப ஸ்டாமினாவாக இருக்கலாம். அதுவும் கர்ப்பிணி பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்பு ஸ்ட்ரென்த்தாக ஸ்டாமினாவாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராயல் ஆர்கான்ஸ்னு சொல்லுவாங்க. ராயல் ராயல் ஆர்கான்ஸ்னால் நம்ம ராஜ உறுப்புகள் நம்ம உடம்புல இருக்குது. ஏன்னா அந்த ராஜ உறுப்புகள் தான் நம்ம உயிரோடு இருக்கும் பொழுது அத்தனை செயல்பாடுகளையும் நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து நல்ல சத்துக்களை எடுத்துகிட்டு எல்லா பார்ட்ஸ்க்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற கழிவுகளையும் எல்லாம் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு நம்ம உடல் நலமாக இருக்கிறதுக்கு, மனம் தெளிவாக இருக்கிறதுக்கு உதவுது. என்னென்ன ராயல் ஆர்கான்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹார்ட்டு, லங்ஸு, லிவரு, ஸ்ப்ளீன், குடல் ப்ளஸ் கிட்னி. இந்த அஞ்சு உறுப்புகள்லையும் சில கழிவுகள்லாம் நம்ம உணவு முறை சரியில்லாதனால அங்கங்கே ஸ்டோர் ஆகிருக்கும். சில கழிவுகள் அங்கங்கே ஸ்டோர் ஆகிருக்கும். அதை நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஒன் எயிட்டி டேஸ் ஜூஸ் வடிவில் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் குடிச்சிங்கன்னா எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிவிடுங்க. அப்போது உடலில் உள்ள ராஜ உறுப்புகள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இத்தனை விதமான நன்மைகள் இந்த கொத்தவரங்காய்க்கு இருக்குது. நம்மளாம் இதை மதிக்கிறதே இல்லை. ஓகேங்களா? இந்த கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா இப்போ இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் தான் ரொம்ப நிறைய கிடைக்கும் அந்த காலகட்டத்தில். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லா பீரியட்லேயுமே கிடைக்குது. ஏன்னா இது ஒரு மூணு மாதம் பயிர். ஜூன் ஜூலையில் விதை ப பயிரிடுவாங்க. அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் இந்த பயிர் நிறையா வரும். இப்போ சீசன் இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரியில் நல்ல ஒரு குவாலிட்டியாக வரும். தாராளமாக நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரு பத்து காய் இருந்தால் போதும். காலையில் ஒரு ஜூஸ் போட்டு குடிங்க. சுகர் லெவல் அதிகமாக இருக்கிறவங்க சாயந்தர நேரமும் ஃபுட்டுக்கு அப்புறம் ஒரு ஜூஸ் போட்டு குடிங்க. இல்லை சாயந்தர நேரம் நீங்கள் உணவில் பொரியலாக சேர்த்திக்கணும்னு சொன்னீங்கன்னா சிறியவர்களாக இருந்தால் ஒரு ஐம்பது கிராம் வரைக்கும் சாப்பிட்லாம். பெரியவங்களாக இருந்தால் ஒரு நூறு கிராம்லேருந்து நூற்றம்பது கிராம் ஈவினிங் டைம் சாப்பிடும்போது பொரியலாவோ கூட்டாவோ செஞ்சு சிறப்பாக சாப்பிட்டு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கூட்டாக பொரியலாக சாப்பிடுங்க. சுகர் அதிகமாக இருக்கிறவங்க காலையிலையும் சரி சாயந்தரம் சரி சும்மா ஒரு அஞ்சு காயிலேருந்து பத்து காய் நல்லா போட்டு ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்கள். உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் சத்துக்களின் ராஜான்னு சொல்லியிருக்காங்க. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கிளைக்கோ நியூட்ரியன்ட் காம்பனன்ட்ஸ் மட்டும்தான் அந்த சுகர் லெவலை ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கும். ஓகேங்களா? நம்ம உடம்புல என்ன சுகர் லெவல் வேரியேஷன் இருந்தாலும் சூப்பராக செயல்படுத்தும். ஜஸ்ட் ஒரு ஒன் எயிட்டி டேஸ் செயல்படுத்திட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இது என்னோடய அனுபவ பதிவுங்க. ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக நம்ம விவாதிக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.